ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒரு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பத்தின ফুল ஃபுல் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் பண்ணாம பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்க உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டர் விஎஸ்டி சக்தி எம்டி ஆயிரத்தி எட்நூறு இதோடய டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ஆர்சி எல்லாமே கரண்ட்டில் வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனும் இந்த டிராக்டர்ல இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இன்ஜின் கீர்க்ரௌண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் அப் எதுவுமே கிடையாதுங்க ஷோரூம் கண்டிஷன் கூட சொல்லாங்க அளவுக்கு ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க எழுபத்தி ஐந்து மணி நேரம் மட்டுமே வண்டிங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரண்ட் டயரு பேக் டயரு எல்லாமே தெளிவாக ஜூமிங்ல வியூ பண்ணியிருக்கா பார்த்துக்குங்க ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் டிஎன் பாளையம் அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு டிராக்டருக்காரட்டையும் இருக்குதுங்க டிராக்டரு கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரவா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய டிராக்டர் கரெக்டாக தான் இருக்குதுங்க ட்ரெய்லர் யூஸ்க்காக மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி எதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்ரு கலப்பர் ட்ரெய்லர் கேஜ்வெல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்க ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்